இந்த கில்லேருந்து நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. இட்டாச்சி வச்சுருக்கான், ஒபிட்டோ மூஞ்சி வச்சுருக்கானா? நருட்டோ இவன் மட்டும்தான் ஸ்பின் பண்ணியிருப்பான் உங்களுக்கு. ஆ சவுண்டு வர என்னடா ஒபிட்டோ யாரா இவனா? எந்த ஒபிட்டோன்னு தெரியலையே. எதுக்காக கிரியேட் பண்ணீங்க? ஆனால் அப்படி இன்வைட் பண்ணி கூப்பிட்டு போனால் என்ன
Free Fire India is.
ID எதுவும் மேன் ஆகலைல, ஐடி எதுவும் மேன் ஆகலைல. திடீர்னு வெளியே வந்துருச்சு. அதான் யோசிக்கிறேன் என்னடா இதுன்னு. எம்பாட்டு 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 எம்பாட்டு. ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்க. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூ மேட்ச் சொல்லியிருந்தேன், அது இன்னைக்கு எல்லா லைவ் வந்தாங்கன்னா இன்னைக்கே போட்டுடலாம். ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக உங்கள் ஐடியெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போய் பார்க்குறேன்.
ம் ம் தயவு செஞ்சு இன்வைட் பண்ணாதடா. இன்வைட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்க கைஸ், ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்க. Hi bro, hi bro, hi bro. ஃபாஸ்ட்டாக ஐடி போடு ப்ரோ, ஐடி போய் பார்க்குறேன் ப்ரோ. ஃபாஸ்ட்டாக ஐடியா போடு, ஐடியா போடு ஃபாஸ்ட்டாக ப்ரோ. ஃபாஸ்ட்டாக லைக்கை போடுங்க ப்ரோ, லைக்கை போடுங்க, ஃபஸ்ட்டாக லைக்காக போடுங்க. இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள். எஸ்ஜி ஃபாஸ்ட்டாக லைக்கை போடு ப்ரோ, ஃபாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணு. டக்கு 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 டக்கு. இது என்ன அது? இதெல்லாம் அப்ளை பண்ண தேவையில்ல. பார்த்தீங்களா, ஆயிரத்தி எட்நூறு சேர்த்துட்டோம். எத்தனை லெவலு? எட்டாம் லெவலா ஆறாம் லெவலா? ஆறாம் லெவலு. ஆயிரத்தி எவ்வளோ நாள்? ஏ அப்பா, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஐடி போடுங்க கைஸ், பார்ப்போம். ஐடியெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே போய் பார்க்குறேன், எத்தனை லெவலு என்னன்னு டீட்டெயில் பார்க்குறேன். நம்ம கில்டு சார்ந்தா சேரனா கூட சேர்ந்துக்கோங்க. இது வந்து ஒரு எங்கள் கில்டு வந்து ஒரு YouTuber guild, all star O G, ஒரு பெரிய கில்டு இது எங்கள் கில்டு. குரு ஐடி தெரியுமா? அந்த அவரோட கில்டு தான் என்னோடய கில்டு. நான் அந்த கில்டில் தான் இருக்கேன். ஃபாஸ்ட்டாக சேரணுன்னா வந்து சேர்ந்துக்கோங்க. கில் லீட்ரு வந்து இப்போதைக்கு இவர் இல்லை, பட் ஆனால் இவர் தான் கில் லீட்ரு குரு ஐடி. ஃபாஸ்ட்டாக லைக்காக போட்டு பாருங்கள். ரூம் மேட்ச் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக. Hi bro, hi bro, hi bro, hi bro, hi bro, hi bro, hi bro. Welcome to live stream bro. Like Karo bro, subscribe Karo, share Karo. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எய்ம் பாட்டு ப்ரோ எங்கே ப்ரோ? என்ன ப்ரோ வந்தோடனே இது மேட்சுக்குள்ளே போகிற? என்ன ப்ரோ ஆச்சு? கார்டு ஆண்டனி வரமாட்டான், ரூம் மேட்ச்சில் இருக்கான் bro. Room match room match ஆமாம், ரூம் மேட்ச் போடலாம் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. ஏய் அடே பெரிய புடுங்கி ஒன்று ஒன் வீட்டு ஆடுவார் ஒரு. ஐயோ ஐயோ
Free Fire.
அதுக்கு மேலே வயசு ஒரு ஐயோ, ஒரு பெரிய ப்ரோ பிளேயர்னு மனசில் நினப்பு. ஒன்று வீட்டு ஆட போகிறாரு. எல்ஜி லைவ் யுவதாசு. கைஸ் ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்க கைஸ், ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்க.
என்ன எவனையுமே காணணும். ஆன் வரேன்னாங்க, இன்னும் வரல. சரி விடுங்க. ரூம் க்ரியேட் பண்ணால் ரூம் க்ரியேட் பண்ணால் கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. ரூம் க்ரியேட் பண்ணுறேன், கொஞ்சம் லைக்கை போட்டு பாருங்கள். ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ், ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள். ரூம் க்ரியேட் பண்ணுறேன். ஒன் டூ பாஸ்கோடு எட்டு ஃபாஸ்ட்டாக. ஈ ஐயோ, இது வேறு நம்ம செட் பண்ணணுமா? க்ரியேட் பண்ணாமல் இதில் மாற்றணுமா? சரி இதுதானே. லிமிட்டட் ஆகணும், த்ரோபிள் லிமிட்டட் இல்லைனோம், கேரக்டர் ஸ்கில் இல்லைனோம், அவ்வளோதானே. இதில் வச்சா டெஸ்ட்டு. அது ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ், ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரூம் ஐடி பாஸ்வேர்ட் சொல்லிட்டேன், ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்கனாமிக் மொத்தம் பதிமூணு. ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. சொல்லு ப்ரோ, சொல்லு ப்ரோ, சொல்லு ப்ரோ. ப்ரோ ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாரு ப்ரோ, ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாரு. சப்ஸ்கிரைப் பண்ணி விடு. ஐடி பாஸ்வேர்டு தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இதான் பதினாலு எண்பத்தி நாலு முப்பத்தஞ்சு ஐம்பது பதினாலு, இதான் ரூம் ஐடி. பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ. இதுலேயும் வேணால் உங்களுக்கு நான் வந்து போட்டுறேன். ஐடி பாஸ்வேர்டு வந்து பாஸ்வேர்டு வந்து சேனல் தெரியல. பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ கைஸ், பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ வந்துச்சு வந்துச்சு. டவர் கிடைக்கலை, சுத்தமாக டவர் கிடைக்கல. ம் வந்துருச்சு. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக லைக் மேட்ச் பார்ப்போம். Broke bro broke bro broke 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 bro. எங்கேயா இருக்க நீ ப்ரோக்கு? எங்கேயா காணோம். Hi new subscriber, thank you bro, thank you bro, thank you bro, thank you bro. ஏய் டோர்க்கு ப்ரோ காணும் ப்ரோ, நீ எங்கே ப்ரோ போன? ஏய் எப்படி அப்புறம் கூப்பிட்ற? என்னடா இது ஒரே புதிராக இருக்குது. கைஸ் ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள், ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ரூமுக்குள்ளே.
ஏய் எப்படா கூப்பிட்றான் அவன்? எனக்கு ஒன்றுமே புரியல. பட் ஐடி ஆன்லைன்லேயே எனக்கு காட்டலையேடா, எப்படா எனக்கு கூப்பிட்றான்? இதுலேயும் இல்லை. இருங்க ப்ரோ வரேன். ஃப்ரெண்ட் ரெக்வஸ்டில் தான் இருக்கியா?
ப்ரோ என்னாச்சு ப்ரோ? ஏன் ப்ரோ அவங்க கூப்பிட்டா போல? ஹலோ. என்ன ப்ரோ ஆச்சு? அவர் கூப்பிட்டா போவே இல்ல. புரியல ப்ரோ. புரியல ப்ரோ. அது தெரியும் எனக்கு. அதனால நான் உங்களை கேக்குறேன். அவருக்கு அது அப்ப ஏன் ப்ரோ இதுல வரீங்க? அப்ப அவன் நானே சும்மா விளையாட்டுக்கு தான் டெய்லியும் வந்து இந்த மாதிரி லைவ்ல விளையாடுப்பேன். அவ்வளவுதான் நானு. நானுமே நல்லா தான் இருந்தேன். வெளியே வந்துட்டேன் நானும். ம். ஆ, ஆ. <laughs> ம், ம். ஆ. அதான் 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 உங்களுக்கு கேட்கலான்னு தான் இப்போ கூப்பிட்டேன். என்னாச்சு ஏன்? அதான் அப்ப நீ அதான் நான் யோசிச்சேன். சரி நல்லாதான் விளா- நல்லா அதான் சரி நான் அப்புறம் அப்புறம் அதான் அவனுக்கு அசிங்கமாயிடுச்சு. சரி ப்ரோ. என்ன என்ன யார் கில்ல ப்ரோ இருக்கீங்க? ஆமா. சரி சரி. அவங்க கில்டு வரது ரொம்ப கஷ்டமா என்ன? நீங்க தான் கில் லீடரா?
சரி ப்ரோ, எப்படி விளையாட போறீங்களா இல்ல இப்போ விளையாட போறீங்களா எப்படி ப்ரோ? இல்ல ரூம் மேட்ச் போடலான்னு இருக்கேன். அப்டிங்களா? இவரு ஒயிட்டி ப்ரோ ஒயிட்டி ப்ரோ வரேன்னாரு, அத வெயிட் பண்ணுங்கறே. சேரி ப்ரோ. சேரி சேரி சேரி. சேரி ப்ரோ. ம் சேரி. சேரி ப்ரோ. ஒயிட்டி ப்ரோ தானே? ஆ. ம். சொல்றாங்களா ப்ரோ? நம்ம யாரு அவனுங்க யாரு அ- அ- அவனுங்களா? அப்டியா சொன்னானுங்க? ப்ரோ அப்ப யாரா இருந்தா கூப்பிடே அவனுங்கள. யாரா இப்ப ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்தா கூப்பிடே, கலாய்ச்சி விடலாம். அவனுங்களும் விளாட கிழிச்சிட்டானுங்களாமா? விளையாட தெரியாம தானே போனானுங்க இப்போ. சரி ப்ரோ.
ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக வாங்க. அவ்வளோதான், க்ரியேட் பண்ணியாச்சு. பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ. ப்ரோ ப்ரோக்கு அவர்கிட்ட போய் சொல்லிடாதீங்க நான் சேனல் வச்சுருக்கேன்னு. அவர்கிட்ட இப்போ தான் சேனல்லாம் இல்லை, சும்மா லைவ் போட்டுருக்கேன்னு சொன்னேன். சொல்லி தருண் ப்ரோ டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு ப்ரோ. பதினாலு எண்பத்தி நாலு ஐம்பது ஒன் டூ தான் போதும் போல்.
Right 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 right. Guys ஃபாஸ்ட்டாக லைக்கப் போட்டு பாருங்கள் கைஸ், ஃபாஸ்ட்டாக லைக்கப் போட்டு பாருங்கள். கேரக்டர் ஸ்கில் நோ, சப்ளை கேச்சர் நோ தானே வச்சுருக்கேன். பட் ஆனால் அங்கே உள்ளே வரும் பாருங்களேன். டக்குன்னு ரூம் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ பண்ணிட்டேன் மூணு.
நல்லா சாப்பிட்றியா?
ஆ
ம்.
ரூம் ஐடி பாஸ்வேர்டு வந்து வெயிட் பண்ணுங்கள். பாஸ்வேர்ட் போடுறேன். பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ தான் எப்போதும் போல்.
பசங்க
சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ. சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஒன்றும் கிடையாது.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள் ப்ரோ. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கள் ப்ரோ.
அதான் காலைல பாப்பா குளிக்க போனாங்க. காய்
ப்ரோக்கு ப்ரோ எனக்கு எனக்கு வர மாட்டேங்கிறாரு. You are invited join. பெரிய புடுங்கி ஒரு இதில் தான் வந்து இது பண்ணுவார். சைலண்ட் டெத்து யார் யாது பேர் போட்டாங்கய்யா. ப்ரோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். பதினஞ்சு லைக் போயிடுச்சு.
அந்த பெரிய கண்ணுக்குட்டி தெர்ல.
ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள்.
அதுவும் போய் வயல்ல இறங்கிருக்கும் போல இருக்கு. அது காதுல லேசா சின்னமா குத்தி விட்டுருக்காங்க. காதோரமா காதுல.
ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள்.
ம். இது சின்ன ஃபுல்லா நல்லா ஆயிட்டு பெருசு
ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள்.
போனாங்க அந்த கிணத்துக்கு போனாங்க போல.
எங்கே எங்கே எங்கே
ஆ
சோலோ ஃப்ரெண்டு கொடுக்குது. ஆனால் ஃப்ரெண்டு அக்செப்ட் பண்ணிடுவேன் ப்ரோ.
போயிருக்காருங்க
டப்புன்னு அப்படியே அக்செப்ட் பண்ணி டப்புன்னு ஜாயின் பண்ணி விட்ருவேன்.
அப்படின்ட்டாங்க.
ஃபாஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். ஃபாஸ்ட்டாக உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் இல்லை இல்லை bro.
ம்.
T O monster bro. Room I D password Q R ஆனால் காட்டுறேன் ப்ரோ. ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ரோ.
கேட்கட்டும் எனக்கு ரேஷன் கடையில்.
ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க கைஸ். ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பாக்ட் வரல இன்னும்.
ஃபஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள் கைஸ். ஃபஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள். ரூம் ஐடி பாஸ்வேர்டு உள்ளே போட்டுருக்கேன். ஃபிஸ் ஃபஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்றே ஒன்று விளாட்றீங்களா ப்ரோ? ஃபஸ்ட்டாக லைக் போட்டு பாருங்க கைஸ். ஃபஸ்ட்டாக லைக்கை போட்டு பாருங்கள்.